சுந்தர் சி இயக்கத்தில் விஷால் நடிப்பில் வெளியாகியிருக்கும் மத கஜ ராஜா திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வருகின்றது. பனிரெண்டு வருடங்களுக்கு முன்பே வெளியாக இருந்த மத கஜ ராஜா திரைப்படம் பல காரணங்களால் இத்தனை ஆண்டுகள் வெளியாகாமல் இருந்தது. இனிமேலும் இப்படம் வெளியாகுமா என்பது தெரியாமல் இருந்த நிலையில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் நேற்று திரையரங்கில் வெளியாகியுள்ளது. பனிரெண்டு வருடம் கழித்து ஒரு படம் வெளியாகின்றது என்றால் அப்படம் இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ப ட்ரெண்டில் இருக்குமா என்பதுதான் முதல் கேள்வியாக இருந்தது. இருப்பினும் சுந்தர் சி, சந்தானம், விஷால் ஆகியோரை நம்பி இப்படத்தை பார்க்கலாம் என இருந்தார்கள் ரசிகர்கள். கடைசியில் அவர்களின் நம்பிக்கை வீண் போகவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ரசிகர்கள் எதிர்பார்த்ததை விட இப்படம் சிறப்பாக இருப்பதாகவே விமர்சனங்கள் வருகின்றன. பழைய சுந்தர் சியின் படங்களைப் போல கலகலப்பாக மத கத ராஜா இருப்பதாகவும் பண்டிகைக்கு குடும்பத்துடன் பார்க்கக்கூடிய சரியான படமாக இருப்பதாகவும் படம் பார்த்தவர்கள் கூறி வருகின்றனர். தமிழ் சினிமாவில் மட்டுமில்லாமல் இந்திய சினிமாவிலேயே எத்தனை வருடங்கள் கழித்து ஒரு படம் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற போகின்றது என்றால் அது மதகஜ ராஜா திரைப்படமாக தான் இருக்கும் என தெரிகின்றது. முதலில் பனிரெண்டு வருடங்கள் கழித்தும் ஒரு படம் திரையில் வெளியாவதே அபூர்வம். அப்படியே அந்த படம் வெளியானாலும் ஹிட் அடிப்பது மிகப்பெரிய விஷயம். இவ்விரு விஷயத்தையும் மதகஜ ராஜா திரைப்படம் அசால்ட்டாக செய்திருக்கின்றது. என்னதான் இப்படம் நேற்று வெளியானது என்றாலும் முதல் காட்சியிலேயே இப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. அந்த அளவிற்கு இப்படம் கலகலப்பாக இருப்பதாக விமர்சனங்கள் வருகின்றன. இந்நிலையில் இப்படத்தின் சிறப்பு காட்சி முடிந்த பிறகு இயக்குனர் சுந்தர் சி பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது காமெடியின் சந்தானத்தை தான் மிஸ் செய்வதாக கூறியிருந்தார். மத கஜ ராஜா திரைப்படத்தின் மிகப்பெரிய பலமே சந்தானத்தின் காமெடி தானாம். அவரின் காமெடி படத்தில் ஹைலைட்டாக அமைந்துள்ளது. அப்படி இருக்கையில் சந்தானம் தற்போது தொடர்ந்து ஹீரோவாக நடித்து வருகின்றார். மேலும் இனி காமெடி ரோல்களில் நடிப்பதில்லை என்ற முடிவையும் சந்தானம் எடுத்துள்ளார். இது குறித்து பேசிய சுந்தர் சி, நான் காமெடியின் சந்தானத்தை இத்தனை ஆண்டுகள் மிஸ் செய்து வருகின்றேன். இதை சொன்னால் சந்தானம் கோச்சுப்பாரு, இருந்தாலும் பரவாயில்லை, நான் சொல்கிறேன். அவர் அவ்வப்போது காமெடி ரோல்களிலும் நடிக்க வேண்டும் என்பதுதான் என் விருப்பம். எப்படி விஜய் ஆண்டனியை அவ்வப்போது இசையமைக்க சொன்னேனோ அதே போல சந்தானத்தையும் அவ்வப்போது காமெடி ரோல்களில் நடிக்குமாறு கோரிக்கை வைக்கின்றேன் என்றார் சுந்தர் சி. இவர் இந்த கோரிக்கையை சந்தானம் ஏற்பாரா என்பதை பொறுத்ததுதான் பார்க்க வேண்டும். கிராமம் ஒன்றில் கேபிள் நெட்வொர்க் நடத்தும் மதகஜ ராஜா விஷால் தனது பள்ளி ஆசிரியர் மகள் திருமணத்துக்காக அவர் ஊருக்கு செல்கிறார். அங்கு தனது நண்பர்களான கல்யாண சுந்தரம், சந்தானம், ரமேஷ், சடகோபன், ரமேஷ், சண்முகம், நிதின், சத்யா ஆகியோரை சந்திக்கிறார். அப்போதுதான் தனது நண்பர்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கியிருப்பது தெரிய வருகிறது. அந்த பிரச்சனைகளை சகல வல்லமை கொண்ட மத கத ராஜா எப்படி தீர்த்து வைக்கிறார் என்பதை எக்கச்சக்க காமெடி ஆக்ஷனோடு சொல்கிறது கதை. பனிரெண்டு வருடத்துக்கு பிறகு வெளியாகியிருக்கும் படம் என்றாலும் பெரிய பாதகம் ஏதுமில்லை. காரணம், சுந்தர் சி படங்களில் இருக்கும் பரபரக்க வைக்கிற நகைச்சுவையும் ஆக்ரோஷ ஆக்ஷனும் சந்தானத்தின் டைமிங் பஞ்சும் எக்காலத்துக்கும் ஏற்ற படமாக மாற்றியிருக்கிறது கதை. கதையும் காட்சிகளும் சில படங்களின் சாயலை தந்தாலும் அதை முழுவதும் மறக்கடிக்க வைத்து விடுகிறது நகைச்சுவை. இருந்தாலும் பெண் வெறுப்பு விஷயங்களை தவிர்த்திருக்கலாம். இரண்டாம் பாதியில் வரும் விஷால், சந்தானம் மற்றும் மனோபாலாவின் அந்த நீண்ட காமெடி சீக்வன்ஸில் இப்படி சிரிச்சு எவ்வளவு நாளாச்சு என்பது போல மொத்த திரையரங்கும் விழுந்து சிரிக்கிறது. ஆனால் பெரும் சக்தி வாய்ந்த வில்லனாக வரும் கற்குவேல் விஸ்வநாத்துக்கும் விஷாலுக்குமான மோதல் ஆட்டங்கள் சுவாரஸ்யமும் அழுத்தமும் இல்லாததால் அடுத்த காமெடி எப்ப சார் வரும் என்று காத்திருக்க வேண்டியிருக்கிறது. ஆக்ஷன் காட்சிகளுக்கு அதிகம் என கேட்டிருக்கிறார் படத்தின் கதாநாயகன் விஷால். கிளைமேக்ஸ் சண்டை காட்சிகளில் எயிட் பேக்கில் வந்து மோதுவது நம்பும்படியாகவே இருக்கிறது. சந்தானம் படத்தின் இரண்டாவது ஹீரோ. தனது டைமிங் நகைச்சுவையால் படத்தை ஜாலியாக இழுத்து செல்கிறார். சடகோபன், ரமேஷ், நித்திலன், சத்யா ஆகியோர் கதையை நகர்த்த உதவுகிறார்கள். அஞ்சலி, வரலட்சுமி என இரண்டு கதாநாயகிகள். சுந்தர் சி படங்களில் கதாநாயகிகளுக்கு என்ன வேலை இருக்குமோ அதேதான் இதிலும். வில்லன் சோனு சூட் ஹீரோவை முறைப்பது, சவால் விடுவதும், கிளைமேக்ஸில் அடி வாங்குவது என்கிற சம்பிரதாயத்தை சரியாகவே செய்திருக்கிறார். தீக்குச்சி திருமுகமாக சாமிநாதன், நகைச்சுவை அடியாளாக மொட்டை ராஜேந்திரன், ஆட்டோ ஓட்டுநராக மறைந்த மணிவண்ணன், அமைச்சராக மனோபாலா என ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் படத்தில். விஜய் ஆண்டனியின் இசையில் பாடல்களும் பின்னணி இசையும் படத்தின் வேகத்துக்கு உதவுகின்றன. குறிப்பாக my dear lover பாடல் சிறப்பு. ரிச்சர்ட் எம் நாதனின் ஒளிப்பதிவு ஆக்ஷன் காட்சிகளில் சுழன்றடிக்கிறது. வெங்கட் ராகவனின் லைட் வெயிட் வசனங்கள் ரசிக்க வைக்கின்றன. அது எப்படி, இது எப்படி, இதெல்லாம் சாத்தியமா தலைவரே என்ற லாஜிக் விஷயங்களை தூக்கி மூட்டை கட்டிவிட்டு வந்தால் சுத்தமான என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கெத்தான கேரண்டி தருகிறார் இந்த மத கதை ராஜா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.